கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 1 சாமுவேல் 24வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்கிறது: இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. சவுல் தாவீதை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக. நன்மை செய்தல் என்பது நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. நன்மை செய்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. சவுல் தாவீதை பல்வேறு வகையான முறைகளிலே விரட்டி அடிக்கிறான், அல்லது விரட்டி பிடிக்கிறான். எப்படியாவது தாவீதை அழித்து விட வேண்டும் என்கிற ஒரு கர்ஜனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஒரு நாளிலே சவுல் தாவீதின் பிடிக்குள் வருகிறான். ஆனால் அவன் அதை கொல்லவில்லை. அவருடைய சால்வையை மட்டும் கொஞ்சம் அறுத்து கொள்கிறான். இதை பார்த்த மாத்திரத்தில் சவுல் சொல்லுகிறார் தாவீதை பார்த்து, நீ எனக்கு நன்மை செய்தாய், நீ எனக்கு நன்மை செய்தாய், அதனால நான் உன்னைய காப்பேன் அப்படின்னு சொல்லல. அதுக்கு பதிலா கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. துரோகியாயிருந்த எனக்கு நீ நன்மை செய்தபடியால், கொலை செய்ய இருந்த எனக்கு நீ நன்மை செய்தபடியால், உன்னை அழித்து போட நினைத்த எனக்கு நீ நன்மை செய்தபடியால், என் மீது தவறான எண்ணங்களை உண்டு பண்ணி கொண்டிருந்த எனக்கு நீ நன்மை செய்தபடியால் கர்த்தர் உனக்கு நன்மை செய்வார். இதுல நிறைய விஷயம் அடங்கி இருக்குது. இது ஏதோ அன்னைக்கு நடந்த சம்பவம் நினைச்சிடக்கூடாது. என்னைக்கும் இப்படிப்பட்ட துரோகிகளுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உமக்கு விரோதமாய் பேசக்கூடிய மக்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை பழிவாங்க துடிக்க நினைக்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். இப்படி செய்தால் கர்த்தர் உனக்கு நன்மை செய்வார். அப்ப ஆண்டவருடைய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்கிறதற்கு இதுவும் ஒரு வழியா இருக்குது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ஆண்டவரே, உம்முடைய நன்மையை சுதந்தரிக்க நீர் விரும்புகிற நன்மையை தொடர்ந்து செய்வதற்குரிய பலனை நீர் எங்களுக்கு தாரும். கேட்போமா? நல்ல ஆண்டவரே, எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வார் என்று சொன்ன சவுலை போல எங்க வாழ்க்கையில உம்முடைய நன்மையை பெற்றுக்கொள்ள எங்களையும் தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.